விஜய் டிவியில் சிறகடிக்க ஆசை சீரியலுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இந்த சீரியலில் ஆக்ட்ரஸ் கோமதி பிரியா ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு ஃபேன் ஃபாலோயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க தமிழில் மட்டும் கிடையாது, தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு நிறைய லாங்குவேஜில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க செம்பனீர் பூ அப்படின்ற ஒரு சீரியலில் ஏஷியநெட் சேனலில் வந்து ஒரு லீடிங் ரோலில் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய மொழிகளில் இவங்க வந்து சீரியலில் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக நடிப்பாங்க, நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இந்த வகையில் ஏஷியநெட் சேனலில் வந்து அவார்ட் கொடுத்த ஃபங்க்ஷனில் கூட best new face award, television award அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயுமே வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அவார்ட் கூட வாங்கியிருக்காங்க. இதை தொடர்ந்து இவங்க செம்பனீர் பூ சீரியல் நடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு சீரியலை விட்டு விலகியிருக்காங்க. இதனால இவங்க ஃபேன்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து ஏன் இவங்க இந்த சீரியல்லேருந்து விலகுனாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு தகவலுமே இல்லை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கோமதி பிரியா அந்த ஒரு செம்பனீர் பூ சீரியல்லேருந்து விலகிட்டாங்க இல்லையா, ஸோ இவங்களுக்கு பதிலாக இனிமேல் இவங்க தான் வந்து நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொமோவும் வெளியாச்சு. அதை பார்த்து கோமதி பிரியா வந்து ரொம்பவே டென்ஷனாக இருப்பாங்க போல். அவங்க சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்து ஒரு மெசேஜ் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யாருக்காகவும் எப்போவுமே விட்டு கொடுக்காதீங்க, உங்களோட வாழ்க்கையை யாருமே அழிக்க மாட்டாங்க, உங்களோட பெர்மிஷன் இல்லாமல் அழிக்கவும் முடியாது, அதுக்கு எப்போவுமே நீங்கள் இடம் கொடுக்காதீங்க, உங்களோட வாழ்க்கைக்காகவும் எல்லாத்துக்காகவும் நீங்கள் தான் வந்து ஃபைட் பண்ணணும், அதையும் வந்து ஓவர் கம் பண்ணி வரணும், எதுக்காகவும் வந்து கிவ் அப் பண்ணாதீங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஃபைட் ஃபார் your dreams அப்படிங்கிற மாதிரி செல்ஃப் ரெஸ்பெக்ட் இதெல்லாம் வந்து டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அவங்க சீரியல்லேருந்து விலகிறதுக்கு ஏதோ ஒரு சம்திங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.